Welcome to Tamil Cinewood. இயக்குனர் சதீஷ் சிவா இயக்கத்தில் சசிகுமார், லியோமோல் ஜோஸ் நடிக்கிற ஃப்ரீடம் திரைப்படத்துடைய புதிய லுக்கை வெளியிட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரமாக இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் எஸ்டிஆர் அவர்களுடைய 48வது திரைப்படத்துடைய ஷூட்டிங் பிப்ரவரி இறுதியில் தொடங்க போகுது. இந்த படத்தில் ஹீரோனியா கீர்த்தி சுரேஷ் மற்றும் மிருணாள் தாகூர் நடிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏற்கனவே இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது எஸ்டிஆர் அவர்கள் வில்லனா மற்றும் ஹீரோவாக நடிக்கிற ஒரு லுக்கை எஸ்டிஆர் பிறந்தநாள் ஸ்பெஷலாக வெளியிட்டாங்க. டிசம்பர் இறுதிக்குள்ளே இந்த படத்துடைய கேஷன் குரு அப்டேட்டை வெளியிட்டு இந்த படத்துடைய ஷூட்டிங்கையும் படக்குழு தொடங்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. சியான் விக்ரம் தற்போது அவருடைய 62வது திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கார். இந்த படம் சித்தா திரைப்படத்தை இயக்குன அருண்குமார் இயக்கத்தில் சியான் விக்ரம் ஹீரோவா நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு ஜி பிரகாஷ் இசையமைக்கிறாங்க. இந்த படத்தில் வில்லனா எஸ்ஜே சூர்யா நடிக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நேற்று படக்குழு தரப்புலேருந்து எஸ்ஜே சூர்யா இந்த படத்தில் நடிக்கிறத புதிய போஸ்டர் மூலம் வெளியிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு நடிப்பு அரக்கர்களும் இந்த படத்தில் ஹீரோ வில்லனா நடிக்கிறதுனால இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் தற்போது நடந்துட்டு இருக்கு. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய 21வது திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டிலை பிப்ரவரி 16, 17 ஆகிய இரண்டுல ஏதோ ஒரு நாளில் வெளியிட போறாங்க. இப்படிப்பட்ட சமயத்தில் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய புதிய படத்துடைய அப்டேட் வெளியாயிருக்கு. சிவகார்த்திகேயன் அவர்களுடைய புதிய திரைப்படத்தை டான் திரைப்படத்தை இயக்குன கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்க போறதாகவும் அனிருத் இசையமைப்பில் இந்த படம் உருவாக போறதாகவும் இந்த படம் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய 24 அப்படின்னா 25வது திரைப்படமாக உருவாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் ஜெயம் ரவி அவர்களுடைய சைலண்ட் திரைப்படத்துடைய ப்ரொமோஷன் ஒர்க்கில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ் தற்போது ஈடுபட்டு இருக்காங்க. அப்போதைக்கு ஜெயம் ரவிட்ட தனி ஒருவன் 2 படம் குறித்து கேட்டாங்க. தனி ஒருவன் 2 திரைப்படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் படத்துடைய இயக்குனர் மோகன் ராஜா இருக்கிறதா அவர் சொல்லியிருக்கார். மேலும் தனி ஒருவன் 2 திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை இந்த வருடம் இறுதியில் தொடங்க போகிறதாகவும் அடுத்த வருடம் சம்மரில் அந்த படம் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தில் நயன்தாரா ஹீரோனியா ஜெயம் ரவிக்கு பேரா நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக ஜி பிரகாஷ், AR Rahman work பண்ண வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சூர்யா அவர்களுடைய வாடிவாசல் திரைப்படம் எடுக்க போகிறதா 3 ஆண்டுகளுக்கு முன்பு அப்டேட்டை வெளியிட்டு இன்னும் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை தொடங்காமல் படக்குழு இருக்காங்க. வெற்றிமாறன் விடுதலை 1, விடுதலை 2 படத்தில் பிஸியாக இருந்ததுனால படத்துடைய ஷூட்டிங் தள்ளி போயிட்டே இருக்கு. விடப்பட்ட சமயத்தில் இன்னைக்கு வெளியான தகவல் படி சூர்யா அவர்கள் இந்த படத்திலிருந்து விலகி இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சூர்யா அவர்கள் அடுத்தபடியாக கங்குவான் படத்தை முடிச்சுட்டு சுதா கொங்கரா அவர்களுடைய 43வது திரைப்படத்தில் நடிக்க போனாங்கன்னா, அடுத்தபடியாக கர்ணன் மற்றும் வேல்பாரி படத்தில் சூர்யா அவர்கள் நடிக்க கமிட்டாக இருக்கிறதாவும் இதனால வாடிவாசல் திரைப்படத்தில் நடிக்காம சூர்யா அவர்கள் விலக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி சூர்யா விலகுனா தனுஷ் அவர்கள் வாடிவாசல் திரைப்படத்தில் ஹீரோவா நடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா ஒரு அன்அபிஷியல் நியூஸ் வெளியாயிருக்கு. ஏற்கனவே வெற்றிமாறன் இயக்கத்தில் தனுஷ் 4 முக்கிய படங்கள் நடித்து 4 படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுனால இது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது, நடக்காமல் போகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி நடந்தால் சூர்யா ரசிகர்களுக்கும் சூர்யாவுக்கும் ஒரு தரமான படம் மிஸ் ஆனதை தான் கருதப்படும். அந்தளவுக்கு வெற்றிமாறன் தற்போது ஒரு சம்பவம் செய்யக்கூடிய இயக்குனராக வலம் வரார். Vijay அவருடைய கடைசி படத்தை வெற்றிமாறன் இயக்குனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கார். ஸோ அந்தளவுக்கு வெற்றிமாறன் ஒரு மிக சிறந்த தமிழ் இயக்குனராக வலம் வரார். தளபதி Vijay அவர்கள் தற்போது அவருடைய கோட் திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். அடுத்தபடியாக அவருடைய இறுதி படமான 69வது திரைப்படத்தில் நடித்து முடிச்சதுக்கு பிறகு TN 26 அப்படிங்கிற தொகுதியில் Vijay அவர்கள் வந்து எம்எல்ஏவாக நிற்க போகிறதா அவங்க கட்சி தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு நெய்வேலி, நாகை இந்த ரெண்டுல ஏதோ ஒரு பகுதியில் Vijay அவர்கள் எம்எல்ஏவாக 2026 எலெக்ஷனில் நிற்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ தற்போது அது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்த கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.